உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்? அன்னையிடம் அளவில்லாத பாசத்தை கொண்டவர், நிர்வாக துறையிலே கெட்டிக்காரர், கலைத்துறையிலும் அரசியல் உலகிலும் ஆட்சியை பிடித்து தக்க வைத்து மக்களுக்கு வழிகாட்டுபவர். இதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் கடக ராசியினரே, நீங்கள் குடும்பத்தை நேசிப்பவர். இந்த ஆகஸ்ட் மாதம் புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு மன திருப்தியை அடைவது. தனாதிபதி சூரியன் சஞ்சாரத்தின் மூலமாக எல்லாவற்றிற்கும் சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாய் நடக்கும். புத்தி தெளிவு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பெறும். மனதிலே தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். பண வரத்து அதிகப்படும். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே ஐந்து முறை பெயர்ச்சிகள் நடக்கின்றன. அதிலே சூரியன் ஒரு முறை, செவ்வாய் ஒரு முறை, புதன் ஒரு முறை, சுக்கிரன் மட்டும் இரண்டு முறை பெயர்ச்சி அடைந்து இந்த ராசிக்கு நல்ல பலன்களையும் மேலும் எச்சரிக்கையான பலன்களையும் தர சக்தி உடையவர்களாக இருக்கின்றார்கள். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தீரும்.
அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மரியாதை அந்தஸ்து ஆகியவற்றை உயரும். எதையும் செய்து முடிக்கின்ற சாமர்த்தியம் உண்டாகும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். பெரியோர்களின் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் மூலம் சந்தோஷம் கூடும். உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடலாம். பெண்களின் திறமை வெளிப்படும். காரியங்கள் அனுகூலமாய் நடக்கும். மனதிலே தைரியம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறும். சிரமங்கள் குறையும். வேலை பலு குறைந்து காணப்படுவார்கள். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். திடீர் செலவுகளும் உண்டாகும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே குறிப்பாக அரசியல் துறையினர் எல்லா காரியங்களும் அனுகூலமாய் நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் செயல்படும். பொருள் பொருள் வருத்து அதிகரிக்கும். வாகனம் பூமி மூலம் லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு மனதிலே இருந்து வந்த வீண் பயம் அகலும். கல்வியிலே வெற்றி பெற பாடுபடுவீர்கள். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அனுசரித்து செல்வது மனதுக்கு இதமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பது மனதுக்கு நிம்மதியை தரும். கடக ராசியை சார்ந்த சேர்ந்த பூசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் விலகும். பாடங்களை படிப்பதில் இருந்த இடையூறுகள் நீங்கும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் துன்பம் வருவது போல இருக்குமே தவிர ஆனால் வராது. மனதிலே ஏதோ ஒரு கவலை பயம் அவ்வப்போது ஏற்படும். உங்களது பேச்சே உங்களுடைய எதிர்ப்பை உண்டாக்கலாம். யோசித்து பேசுவது நல்லது. ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக பரிகாரங்கள், தெய்வ முயற்சிகள் என்னென்ன? அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். நீண்ட நாள் பிரச்சனைகளும் தீரும். அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் இருபது இருபத்தி ஒன்னு. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் பதிமூணு பதினாலு. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஏழு ஒன்பது மூன்று ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை ஆறு மணி அளவிலும், காலையிலே எட்டு மணி அளவிலும், மதியம் இரண்டு மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலனும் தினப்பலன்களும் விரிவாகவும் விளக்கத்துடனும் பல புதிய பகு பகுதிகளை இணைத்து சொல்லுகின்ற பகுதியாகவும் உங்களுக்கு உண்மையிலே நன்மை செய்கின்ற வகையிலே வழிகாட்டுகின்ற வகையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அன்பர்கள் இதை கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையில் எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.